வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல இன்னைக்கு திங்கக்கிழமை ஆள் இல்லைங்க. நேற்று இருந்தா ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. 7 1 8 அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஷாப்புடைய போட்டு 8 வண்டி கொடுத்துட்டேன். அதுக்கு முன்ன 14 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம் இல்லைன்னா நம்ம தரமாட்டோங்க. மொத்தம் இந்த மாசம் 24 வண்டி கொடுத்துருக்கேன். இன்னைக்குன்னா தேதி 24 வண்டி கொடுத்துட்டேங்க. 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் 24 வண்டி கொடுத்துட்டேன். 10ஆம் தேதிங்க இன்னைக்கு. 10 நாள்ல 24 வண்டி கொடுத்துட்டேன். இனோவா பாருங்க, நேத்தே நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க இந்த வண்டி எடுத்துக்கணும்னு. நாம இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன தை லாஸ்ட் செம முகூர்த்தம். இன்னைக்கு பெரிய முகூர்த்தம். எங்கள்ட்ட ரெண்டு நிக்கா இருந்துச்சு. ஒன்னு சோளிங்கார்ல ஒரு நிக்கா, இன்னொன்னு வந்து திருத்தணில. ரெண்டு நிக்காக்கும் போய் ஆகணும். ரெண்டு பேருமே எங்க சொந்தக்காரர் தான். போயே ஆகணும் சூழ்நிலை. மொத்தம் 7 பேர் போனோம். இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு இந்த மேரேஜை பார்த்துட்டு அடுத்தது அந்த மேரேஜுக்கும் போய் வந்துட்டோம். ரெண்டுமே முடிஞ்சிருக்கும் போய் வந்துட்டேன். இப்போ நான் நிக்கிறேன் பாருங்க. திருத்தணில வர ரோட்ல தான் சோளிங்கார் தாண்டி தான் நிக்கிறேன். இப்ப பாருங்க, போனது நான் 107 கிலோமீட்டருங்க. திருத்தணி சந்தவாசல்ல இருந்து 107 கிலோமீட்டர் போர்டு இருக்கு பாருங்க. போயிட்டு வண்டியில போயிட்டு ரிட்டர்ன் வரேன். ரிட்டர்ன் வந்தது பாத்தீங்கன்னா 54 கிலோமீட்டர்ல நிக்கிறேன். கரெக்டா இங்க இருந்து 54 கிலோமீட்டர் வந்துட்டேன். வண்டி மொத்தம் வந்து 165 கிலோமீட்டருக்கு, 165 கிலோமீட்டருக்கு வண்டி ஓடி லைவ் வீடியோ காமிக்கிறேன். இனோவா வேற வேற மாதிரி இருக்கு. வி மாடலுங்க. ஆல்ரெடி இனோவா வி மாடல் வந்தா என்கிட்ட நிக்காது, உங்களுக்கே தெரியும். ஜி மாடலே ஓடிது இனோவா. இது எடுக்கிறதுக்கு நிறைய பேர் லைக் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க. அப்ப நான் ஆள் இல்ல. நேத்து புக்கு வரலன்னு நம்ம வண்டி காட்டல யாருக்கும். புக்கு வந்துச்சு, ஆபீஸ்ல இருந்து எனக்கு போன் வந்துச்சு, புக்கு கொரியர் வந்துச்சுன்னு. இப்ப போய் புக்கு வந்துடும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். 2011ங்க. 2011 1/24 தான் ஓடிக்கும். பக்கா கண்டிஷன். ஒரு விஐபி இது வண்டி, ஒரு பெரிய ஆள் வண்டி, பக்காவா இருக்கும். ஒரு லுக்கான வண்டிங்க. ஒரு பெரிய ஆள், பெரிய விஐபி தான். போர்டை காமிச்சிருப்பா. ஃபர்ஸ்ட் நம்ம எங்க நிக்கிறோம் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பா. ரிட்டர்ன் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ரிட்டர்ன் தான். இன்னைக்கோட தை முகூர்த்தம் முடிஞ்சிது. அதனால இன்னைக்கே பாருங்க, ஒரே நாள் ரெண்டு ஃபங்க்ஷன் தான் எப்படி போத்து. அப்போட போடலாம் கோச்சிப்பாங்க. போயிட்டு வந்துட்டோம். இப்ப லைவ் வீடியோ காமிக்கிறேன். 165 kilometre Innova 2011 top model. Innova 2007 V model வந்தாலே நிக்கிறது இல்லைங்க. என்கிட்ட வீடியோ போடுவேன் 5.50 உடச்சு தரேன்னு. உடனே மறுநாள் காலையிலே வித்துருவேன். இப்ப புக்கு வந்துச்சு. இன்னைக்கு சாயங்காலம் வரனாலும் வாங்க, இல்ல நாளைக்கு வரனாலும் வாங்க. வண்டி சாவி கூட பாருங்க. டாப் மாடலுக்கு சாவி பாருங்க. TN 73 Ranipet வண்டி தான். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தான் நிக்கிறேன். நம்பர் 4000. நம்பரை பாத்துங்க, 4000. ஒரு விஐபி வண்டி தான், பெரிய ஆள்டு வண்டி. நான் நேர்ல வாங்க, அவர் யாருன்னு பேர் சொல்றேன். இந்த பாருங்க, சாவி பாருங்க. சென்டர் லாக்ல இருந்து எல்லாமே ஒர்க் ஆகுது. அலாய்ல வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்டர் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வரும், டபுள் ஏர் பேக் வரும், டச் ஸ்கிரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வரும். வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டியில இருக்க சீட்டு பாருங்க, கோயா சீட்டு, கோயம்புத்தூர் கோயா சீட் போட்டிருக்காங்க. அந்த சீட்டோட ரேட்டே பாருங்க, 70,000 ரூபாய் செலவு பண்ணிங்க. 70,000 ரூபாய் செலவு பண்ணி சீட்டே போட்டிருக்காங்க. லைவ் வீடியோ போடுறதுக்கே என்ன வண்டி என்ன ஜைலோல வரது நானு இனோவால போலாம், இது லைவா காமிச்சிடலாம். ஏன்னா ஜைலோ காமிச்சிட்டோம் நம்ம எல்லாம் தமிழ்நாட்டிலே எல்லா வண்டியும் இன்ஜினோட காமிப்பேங்க. இன்ஜின் இல்லாம நம்ம வீடியோ போட மாட்டேன். பக்கா கண்டிஷனுங்க. ரேட்டை சொல்லிட்டாங்க. கஸ்டமர் சொல்றாருங்க 8 லட்சம் சொல்றாரு. இன்னைக்கு மார்க்கெட்ல 2011 Innova V model, G model 8 ரூபாய் போகுது, வி மாடல் 9 ரூபாய் போகுது, 9ல 8.70 போகுது. நான் கொடுக்குற ரேட் பாருங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா சொல்லுவோம். இன்னைக்கு பாருங்க, 6 மாடல் இனோவா வச்சுன்னா 6.5 லட்சம் போட்டிருக்காங்க. 6.5 லட்சம் ரூபாய் 6 மாடல் இனோவா போட்டிருக்காங்க. நான் 2011 V model top model, ஒரு டென்ட் கிராச்சஸ் ஒண்ணுமே இருக்காது. வண்டியில உட்காந்து போனா கப்பல்ல போற மாதிரி இருக்கு. வண்டியில நாய்ஸே இல்லைங்க. ஒரு பிளைட்ல உட்காந்து அப்படி இருக்குமோ அதுக்கும் கோயா சீட்டு காமிக்கிறேன். இந்த வெயில தானே பிடிக்கிறேன். இப்போ உள்ள போய் நான் உட்காருவேன், அனலே இருக்காது, அனலே கொடுக்காதுங்க. ஏன்னா கோயா ஷீட்டு உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க நான் சொல்றேன். அதோட ஃபான்ஸ் அதிகம், ஹீட்டு கொடுக்காம தன்மை இருக்கிறது தான் அந்த ஷீட்டு, கோயா ஷீட்டு. கோயம்புத்தூர்ல தான் மாட்டிருக்காரு. ஒரு விஐபி வண்டி தான், பக்கா கண்டிஷன், டாப் மாடலு. கஸ்டமர் கேட்டது பாருங்க, அவர் பெரிய ஆளு, 8.25 கேட்டாரு. 8.25 இல்ல, 8 லட்சம் இல்ல, 7.75 இல்ல, 7.50 இல்ல, நேர்ல வாங்க. 7.50 உடைச்சு என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு 7.30 வாங்கி தரேன். 7,30,000 ரூபாய்க்கு வண்டி வாங்கி தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, we model. இதுக்கு இதை விட்டீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி வண்டி வராதுங்க. நாளைக்கு கண்டிப்பா இந்த மாதிரி வண்டி வராது. ஒரு லக்கு எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கு. 7,30,000 ரூபாய்க்கு 9 லட்ச ரூபாய் வண்டி, 9 லட்ச ரூபாய் மார்க்கெட் ரேட்டு, 7.30 முடிச்சு தரேன். ஒரு பக்கா கண்டிஷனுக்கு. இப்ப இருக்கிற ஓனர் பாத்தீங்கன்னா தேர்ட் ஓனர். அவங்க வீட்லயே அவங்க பிஏக்கு தான் வண்டி கொடுத்துருக்காரு. அதான் என்ன யாரு கொடுத்தாலும் நேம் சேஞ்ச் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்கனால அவர் பிஏ பேர்லயே மாறி இருக்கு. விஐபி இது வண்டி அவங்க பிஏ தான், அவர் பிஏ பேர்ல தான் வண்டியே மாறி இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்ப இன்ஜினை லைவா காட்டுறேன் பாத்துங்க. 165 கிலோமீட்டர் லைவ் வீடியோங்க. ஆயில் அடிக்காத அடிக்காத, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஆயிலும் டொயோட்டா கம்பெனி ஆயில் தான் ஊத்திருக்காங்க. எல்லாமே இன்ஜின் ஷீல்டு இன்ஜினுங்க. ரீபோர் பண்ணது அதெல்லாம் நம்மள்ட்ட பேச்சே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வண்டி கொடுக்க மாட்டேன். எங்க ஃபேமிலில சொன்னாங்க இந்த வண்டியில போலாம், நம்பரும் நல்லா இருக்கு, வண்டி சீட்டும் நல்லா இருக்குன்னு. ஆனா செம்மையா இருந்துச்சுங்க. ஏசி என்ன கூலிங் தெரியுமா? ஏசில வந்து இப்ப வெயில நின்று எனக்கே ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அதுல அவ்வளவு கூலிங் வருது. அதனால வெளியே வந்தோம்னா ஒரு மாதிரியா இருக்கு ஏசி விட்டு. இத பாருங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதை பாருங்க, லைவா தான். இத பாத்துங்க, ஸ்டிக்கர் பாத்துங்க. ஆடி வைக்க வண்டி ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி பிஸ்மில்லா தர மாட்டேன். ரேஸ் பண்ணுமா கொடுத்தா நல்லா போலங்க. தூசி தாங்க வரணும் வண்டியில இருந்து. புகை ஆயில் வரக்கூடாதுங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இத பாருங்க, இத பாருங்க, விரல் உள்ளே ஒரு ஆரேஸ் பண்ணுவா. ஆயில் புகை எதுவுமே தள்ளாதுங்க. ரேடியேட்டர் மட்டும் தான் ஓபன் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டுல 165 கிலோமீட்டர் ஓபன் பண்ணக்கூடாது. அதனால தான் இன்ஜின் சீல்டு இன்ஜின் ஒரிஜினாலிட்டி. 7,30,000 ரூபாய்க்கு we model 2011 தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்க சர்ச் பண்ணிட்டு வாங்க.
வண்டி பாருங்க, வேற வேற மாதிரி கொடுப்போம் Bismillah Carsல. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். எல்லாரும் ஹோட்டல்ல விட்டு தனியா வந்து பிடிச்சிருங்க. இந்த வெயில்ல குழந்தைங்களாம் வச்சுன்னு நிக்க முடியாது, சரியா அடிக்குதுங்க. NHல பாருங்க, சரியான வெயில், சரியா இருக்கு வெயில். அதனால நம்ம பாருங்க, வெயில் சரியா இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு வண்டி. வெயிலும் இங்க சரியா இருக்கு. குழந்தைங்களாம் பாருங்க, ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் பார்ல விட்டு வந்து வீடியோ பிடிக்கிறேன். ஏன்னா வெயில்ல குழந்தைங்களால நிக்க முடியாது. வர வர வீடியோக்கு வரேன்னு நாங்க நிக்கிறேன்னாங்க, முடியாதனால அவங்களுக்கு ஐஸ்கிரீம் கடையில விட்டு தள்ளி வந்து பிடிச்சிருக்கேன். ஏன்னா பசங்க வெயிலுங்கன்னா பெஜாராயிருவாங்க. ஏன்னா நம்ம அரை மணி நேரம் பிடிப்போம், எப்படி காமிக்கிறதுதான். அதான் அதை பாருங்க, உள்ள பாருங்க, செட்டுல இருந்து எல்லாமே ஒர்க்குங்க. இத பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வண்டி செட்டு எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. அப்படியே ரிவர்ஸ் கேமரா. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் நம்ம தர மாட்டோம். அப்படியே ரிவர்ஸ் கேமரா பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. ரிவர்ஸ் கேமரால, ரிவர்ஸ் கேமராவோட நல்லா working. Touch air bag model 121 ஓடி இருக்குங்க வண்டி. பக்கா கண்டிஷனு, ஆட்டோமேட்டிக் ஏசிங்க இதுக்கு. அது இது ஏசியே பாருங்க, அந்த 3 சுவிட்ச் எல்லாம் வராது இதுக்கு. இதுக்கு பாருங்க, லுக்கா வந்துடும். இந்த மாதிரி வண்டி செம்ம லக்கு எடுக்கிறவங்களுக்கு 7,30,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க தேடிட்டே வரீங்க. 7,30,000 ரூபாய்க்கு தர மாட்டாங்க யாருமே. நான் தரேங்க, நான் கமிஷன் மட்டும்தாங்க. கஸ்டமர் வண்டி டைரக்டா உங்களுக்கு முடிச்சு தரேங்க. நம்ம இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இதை பாருங்க, இதான் கோயா சீட்டு. இங்க வெயில் இருக்குல்ல, இந்த இடத்துல கை வச்சா அனல் இருக்காது. இதே நீங்க சாதா ஷீட்ல இந்த இடத்துல கை வச்சா சூடா இருக்கும். இதுல அப்படிலாம் ஆகாது, மெத்து மெத்துன்னு இருக்கும். அதை பாருங்க, ஒரு சோப்பால உட்கார்ற மாதிரி இருக்கும் வண்டி. பக்கா பக்காவா இருக்கணும். எங்க விஐபி வண்டிங்க இது. விஐபி வண்டினா உங்களுக்கு தெரியாதா? நான் சொல்லணும்னு இல்ல. பாருங்க அந்த லுக்கு எல்லாமே விஐபி இது வண்டி. டாப்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங், எல்லாமே தெளிவா இருக்கு. நீட் அண்ட் குவாலிட்டி வண்டி. இனோவா மிஸ் பண்ணாதீங்க. 7,30,000 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லிக்கங்க. யாருமே சொல்லாத ரேட்டு 7,30,000 ரூபாய்க்கு இனோவா 2011 V model சொல்றேன். ஜி மாடல் கூட இல்ல. ஜி மாடலே 8 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இத பாருங்க, இதுவும் பிச்சு காமிச்சிடுறேன். டைட்டா இருக்கு, பிக்க முடியல, அப்படியே பாத்துங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங்கோட எல்லாமே இருக்கு. ஏன்னா ஷோரூம்ல கொடுத்த ரப்பர் பீடிங்கோட இருக்கு. நம்ம பிச்சு அதை லூஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் காமிக்கல. பக்கா கண்டிஷன், டாப் மாடல், நம்பர் 4000. 4 பேர் திரும்பி பார்ப்பாங்க, அவ்வளவு லுக்கா வண்டி இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல இந்த வண்டி இருக்கு, புக்கு வந்துச்சு, நாளைக்கு வரீங்க எடுத்துன்னு போறீங்க. அவ்வளவு டாப்பா இருக்கும் வண்டி. இப்ப எல்லாமே காமிச்சேன், எனக்கே பெஜாராயிடுச்சு, வெயில் அவ்வளவு அடிக்குது. எல்லாம் காமிச்சேன், நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என் மக்கள், என் சப்ஸ்கிரைபர், என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே டாப்பா கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாரும் நன்றி. 7,30,000 ரூபாய் எத்தனை வரீங்க, வண்டி டாப்பா எடுத்துன்னு போறீங்க. நன்றிங்க.